நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்ப்போங்க. ஆகஸ்ட் மாதத்துல முதல்ல என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆகஸ்ட் மாதத்துல 3 பிரதோஷங்கள் வர்றது ரொம்ப சிறப்புங்க. அதுவும் ஆகஸ்ட் 1ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி, ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி, இந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் சிவ வழிபாடு மிகச்சிறந்த நன்மையை உங்களுக்கு கொடுக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாசத்துல என்ன சிறப்பு அப்படின்னா, ஆடி மாசத்துல வர்றனால நிறைய கோவில்கள் வழிபாட்டு முறைகள் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்துல வரும். அதுவும் ஆகஸ்ட் 3ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடிப்பெருக்கு, ஆடி 18ன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அது. அடுத்து 4ஆம் தேதி ஆகஸ்ட் 4 ஆடி அமாவாசை வருதுங்க. ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் வருதுங்க. ஆடிப்பூரம் எல்லா அம்மன் கோயில்கள்லையும் மிகச்சிறப்பாக வந்து வழிபாடுகள் நடக்குங்க. குறிப்பாக கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அம்மனுக்கு வளையல் சாத்தி வழிபாடு பண்ணுறது, ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைகளில் கூழ் ஊத்துறது, இதெல்லாம் மிகச்சிறந்த ஒரு நல்ல யோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. ஆகஸ்ட் 8ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோம்னா நாக சதுர்த்தி. ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கருட பஞ்சமி வெள்ளிக்கிழமை வருதுங்க. அடுத்து 16ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க. வரலட்சுமி விரதம் பெண்கள், சுமங்கலி பெண்கள் இருக்க வேண்டிய, கடைபிடிக்க வேண்டிய ஒரு விரத முறை. அப்போ குடும்பத்தோட மகிழ்ச்சிகள் வந்து நல்லாயிருக்கும், கணவரோட ஆயுள் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கும். அதுக்கான ஒரு பூஜை, மிகச்சிறப்பான பூஜை, வருடம் வருடம் ஒரு முறை வரக்கூடிய பூஜை அந்த 16ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வருதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 19ஆம் தேதி ஆவணி மாதம் முதலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆவணி அவிட்டம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் 26ஆம் தேதி கோகுலாஷ்டமி. இந்த மாதிரி இந்த மாதம் சிறப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ சிறப்பு நிறைந்த மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்குது. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைகள் எப்படி சப்போர்ட்டாக இருக்குது, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். dhanusu ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல சனி வக்ரமாய் உட்கார்ந்துருக்காருங்க. 4ல ராகு, 6ஆம் இடத்துல செவ்வாய் குரு சேர்க்கை, 7ல சந்திரன், 8ல சூரியன், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் புதன் சேர்க்கைங்க, 10ல கேதுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கான கிரக அமைப்பு. உங்கள் ராசி அதிபதியான வந்து குரு வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. செவ்வாயோட சேர்ந்து உங்களுக்கு குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துறார். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பான அமைப்புங்க. உங்கள் மனசு அமைதியாக இருக்கும், பணவரவு கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்களா போய் எந்த வம்பனையும் மாட்டிக்காத வரைக்கும் ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி 2ஆம் அதிபதி சனி 3ஆம் இடத்துல வக்ரம் பெறாரு.
இந்த ரெண்டாம் இடத்தை வந்து பார்த்திங்கன்னா குருவும் பார்க்குறாருங்க, சூரியனும் பார்க்குறாரு. அப்போ உங்களுக்கு கட்டாயம் பண வரவு அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதுவும் எப்படி ஆறாம் இடத்துல இருந்து குரு வந்து பார்க்குறனால உத்தியோகத்தின் மூலியமாக பண வரவு, உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷனு, ஒரு இன்க்ரிமெண்ட்டு, இதன் மூலியமாக உங்களுக்கு பணவரவு கிடைக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம் அப்படின்னா ருணரோகு சத்துருஸ்தானம். கடன் கொடுத்து அந்த கடன் ரொம்ப நாளாக வராமல் இருந்துச்சுன்னா அந்த பணம் இப்போ வர்றதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க. அதே மாதிரி ரொம்ப நாளாக கேஸ் நடந்துட்டுருக்கு, அந்த கேஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ சாதகமாக முடிகிற காலகட்டமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட கேஸ், பணம் சம்மந்தப்பட்டு ஏதாவது கேஸ் நடந்தாலும் அது உங்களுக்கு இந்த சமயத்தில் சாதகமாக முடியும். அப்புறம் மூன்றாம் அதிபதி சனி வக்ரம் பெற்றிருக்காரு. இந்த இடத்த புதனும் சுக்கிரனும் பார்க்குறாங்க. அப்போ உங்களோட முயற்சிகள் பலிதமாகும். நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சி திடீர்னு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். அதனால முயற்சி பண்ணுறதுல தடைகள் வந்தாலும் முயற்சி பண்ணுறத வந்து நீங்கள் வந்து நிறுத்தாமல் இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. குறிப்பாக வந்து கலைத்துறையில், மீடியா துறையில், அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் பேசின ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்கி தேவையில்லாமல் உங்கள் சிக்கல்களை மாட்டி விட்டுருவாங்க. மீடியாவில் பேசும்போது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பேசுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து நாலாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். அதே நாலாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ராகு இருக்காரு. அப்போ உங்களோட தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. வீடை பொறுத்த வரைக்கும் அதாவது கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு, ரெனோவேஷன் ஒர்க் இருந்தால் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதே மாதிரி உயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பெண்டிங் இருந்துச்சுன்னா அதை இந்த சமயத்தில் நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி வாகனங்கள், வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர்னா உடனே பார்த்துருங்க. நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய செலவாக மாறிடும். நீங்கள் அர்ஜென்ட்டாக ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அங்கே வந்து வண்டியோ வாகனமோ ரிப்பேர் ஆகி தேவையில்லாமல் ஒரு சங்கடங்களை கொடுக்குங்க. அதனால் வண்டியை க்ளீனாக சர்வீஸ் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிறது உங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல விஷயத்த கொடுக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்காருங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை வக்ரம் பெற்ற சனி பார்க்குறார். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த சமயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் நீண்ட நாளாக தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வம் இந்த சமயம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு கட்டாயம் தெரிய வரும். குறிப்பாக கருப்பனார், எல்லை காளியம்மன், இந்த முனியப்பன், இந்த மாதிரி குலதெய்வமாக இருக்கிறவங்க இந்த மாதம் உங்கள் குலதெய்வத்துக்கு படையல் போட்டு வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி காதல் இந்த மாதம் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் குரு இருக்குங்க. இது உங்களுக்கு ஒரு உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கும். ரொம்ப நாளாக வேலை கிடைக்கல, அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு வேலை, குறிப்பாக அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி ஒரு ப்ரொமோஷன், உங்களுக்கு உழைப்பத்துக்கு ஏற்ற ஒரு அங்கீகாரம், ஒரு இன்க்ரிமெண்ட்டு, அதே மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களோட உயர் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இப்போ அந்த பிரச்சனை முடிவுக்கு வந்து உங்களோட உத்தியோகம் வேலை செய்கிற இடத்துலையும் உங்களுக்கு ஒரு நல்ல மாறுதல் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுதுங்க. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக சாதகமாக முடியும். அதே உங்களோட dhanusu ராசிக்காரங்க வளர்ந்த குழந்தைகளாக இருந்தாங்க, அவங்க வேலைக்காக காத்துட்ருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ வேலை கிடைக்கிறதுக்கான சூழல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட சகோதரர் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கு. அப்புறம் 7ஆம் அதிபதி புதன் வக்ரம் பெற்றிருக்காரு. 9ல இருக்கிறனால உங்களோட வாழ்க்கை துணைக்கு டிரான்ஸ்ஃபர் வேணும்னு ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்தா அந்த டிரான்ஸ்ஃபர் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. பெண்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயம் அப்படிங்கிறது இந்த மாதம் நல்லா இருக்குது. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணையில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல லாபம், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தீங்க உத்தியோக ரீதியாக அப்படின்னா இப்போ நீங்கள் சேரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு தந்தை வழி மூலியமாக ஒரு பெண் கிடைச்சி உங்கள் வாழ்க்கை துணை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. 9ல சுக்கிரன், அதே மாதிரி வக்ரம் பெற்ற புதன், இந்த இடத்த செவ்வாய் சனி பார்க்குறாங்க. அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு திடீர்னு வரணும். உயர்கல்விக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கு உயர்கல்விக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இருக்குங்க. அதுவும் ஆகஸ்ட் 26க்கு பிறகு தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறது. உயிரில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது வந்து இப்போ முடிவுக்கு வரக்கூடிய நேரம் எல்லாமே இந்த மாத கடைசியில் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 10ல கேது இருக்காருங்க. 10ல கேது இருந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் சில சில சிக்கல்கள், முடிவெடுக்க முடியாத ஒரு சூழல், இதை பண்ணலாமா வேண்டாமா, இவங்கக்கிட்ட வந்து பிஸ்னஸ் கான்ட்ராக்ட் வச்சுக்கலாமா வேண்டாமா, இந்த மாதிரி பல குழப்பம். ஆனால் அது வந்து குருவோட அருளால் பார்வையால் கட்டாயம் நீங்கும். தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் வேணும்னா நீங்கள் தினமும் விநாயகர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. கொள்ளு தானம் பண்ணுறது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் அதிபதி சுக்கிரன் 9ல புதனோட சேர்ந்திருக்காரு. அப்போ பெண்கள் மூலியமாக உங்களுக்கு பணவரவு, பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வந்து தொழில் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டம். சினிமா துறை, மீடியாவில் புகைப்பட கலைஞர்களாக இருக்கிறவங்க, டைரக்டர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் ஃபீல்டில் இருக்கிறவங்க, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ்க்கு, கவிதைகள் பாடல்கள்லாம் எழுதுகிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஒரு அற்புதமான காலம். உங்களுக்கு பேர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க, ப்ளஸ் வந்து டீச்சர்ஸ், ப்ரொஃபஸர்ஸு, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்குது, தொழில் நல்லாயிருக்கும். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே மாதிரி 12ஆம் அதிபதி செவ்வாய் குருவோட சேர்ந்து இருக்கிறனால உடம்பு வந்து ஒரு ஃபுல் பாடி செக்கப் பண்ணிக்கிறது, உங்களோட உடம்புல ஏதாவது ஒரு சின்ன குறை இருந்தாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. கொஞ்சம் ஒரு மருத்துவ உதவி நீங்களாவே ஒரு வாலண்டியராக போய் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவே மிகச்சிறந்த ஒரு நன்மையை கொடுக்குங்க. சரி, இந்த மாதம் இன்னும் சிறப்பாக மாற்றிக்கிறதுக்கு நாங்கள் என்ன வழிபாடு பண்ணலாம், என்ன வந்து பரிகாரம் பண்ணலாம், தானம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் நல்லா இருக்க சொன்ன மாதிரி கொள்ளு தானமும் விநாயகர் வழிபாடும் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெள்ளை மொச்சை தானம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பணவரவு கொடுக்கும். அதே மாதிரி பச்சை பயிர் தானம் டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது வந்து சரி பண்ணி கொடுக்கும். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம். இன்னும் இந்த மாசத்துல நீங்கள் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்குறது, இல்லை திருமணம் ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அதில் ஏதாவது தாமதங்கள் இருக்குது அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்தை உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.